உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு வரவேற்கிறேன். இந்த நாளினுடைய முதல் வாசகம் எரேமியா புத்தகம் பதினேழாவது அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வரை உள்ள இறை வார்த்தைகளை சிந்திக்க, ஜெபிக்க, வாழ்வாக்க மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு உங்களை வரவேற்கிறேன். அஞ்சாவது ஆறாவது இறைவசனங்கள் மனிதர் மீது நம்பிக்கை வைக்கிற போது அது எப்படிப்பட்ட பாதிப்பை நமக்கு கொண்டு வருகிறது என்று சிந்திக்கவும், ஏழாவது எட்டாவது இறைவார்த்தை அந்த நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்கிற போது அது எப்படி அற்புதமாக, அதிசயமாக, அபிஷேகமாக மாறுகிறது என்பதை குறித்து சிந்திக்கவும் நாம் சிறப்பாய் அழைக்கப்படுகிறோம். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, God has a plan, trust it, live it and enjoy it. God has a plan. அதை நம்ம இன்னைக்கு உணர்ந்திருக்கிறோமா? அதை இன்றைக்கு நாம் புரிந்திருக்கிறோமா? ரெண்டு விதமான மனிதர்களை இன்றைக்கு முதல் வாசகம் நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இந்த தவக்காலத்துல பாடுகளுக்கு மத்தியில் பயணித்துக் கொண்டிருக்கிற நான் என் நம்பிக்கைய, என் ஆற்றலை, என் சக்தியை, என் திடத்தை யார் மேல் வைத்திருக்கிறேன், எதன் மேல் வைத்திருக்கிறேன், எப்படி வைத்திருக்கிறேன் என்ற கேள்விகளுக்கு பதில் கிடைச்சதுன்னா நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் பிரயோஜனமாய் அர்த்தமுள்ளதாய் மாறும். அஞ்சாவது ஆறாவது இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்லுது, மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். இன்னைக்கு நம்ம எதுல பெருமைப்படுறோம்? எனக்கு இவரை தெரியும், எனக்கு அவர் இருக்காரு பின்னணியில, எனக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார் சொல்றோமா இல்லையா? ரொம்ப அழகா வேதாகமம் சொல்லுது, நம்பிக்கை மனிதர் மேல வைக்கிறப்போ வலுவற்ற மனிதரின் வலிமையை காண்கிறவர் சபிக்கப்படுவார்னு சொல்லுது. அவங்க எதுக்கு ஒப்பாவாங்கன்னு ரொம்ப அழகா இறைவார்த்தை சொல்லுது, பாலை நிலத்து புதர் செடிக்கு ஒப்பாவர்.
புதர் செடிக்கு பருவ காலத்துல மழை பெஞ்சாலும் பிரயோஜனம் கிடையாது. தளதளன்னு வளரும், கசகசான்னு வளரும், ஆனா அதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா பாருங்க, அதே ஆண்டவரில் நம்பிக்கை வைக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுது. பேறு பெற்றவர்கள் யார் அப்படின்னு பார்க்கிறப்ப ஒரு சில காரியங்களுக்கு மட்டும்தான் சொல்லுது. அப்ப அதுல சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படிங்கிறப்ப, நம்பிக்கை ஆண்டவர் மீது வைக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் சொல்லுது. திருப்பாடல் நாற்பத்தி ஆறு ஒண்ணு சொல்லுது, என் நம்பிக்கை இந்த ஆண்டவர் மாத்திரமே. ரொம்ப அழகா சொல்லுது, நீரோடையோரம் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவார்கள். வெப்பமிகு காலத்திலும் அவங்களுக்கு பழைய பயம் இருக்காது. ஏன் அப்படின்னா, நீரோடையை நோக்கி வேர் விட்டு அந்த நீரோடையிலிருந்து நீரை உறிஞ்சிக் கொள்ளுகிறது. அது வெப்பமிகு காலத்திலும் அச்சம் பட தேவையில்லை, ஏன்னா அது எப்பவுமே கனிதரும்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்க்க வேண்டியது, இந்த க தவக்க நாளத்துல பதினைந்து நாட்களை கடந்து பதினாறாவது நாளில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஏன் நம்பிக்கையை மனிதர் மேல வச்சிருக்கிறேனா, மனித திட்டங்களின் மீது வச்சிருக்கிறேனா, மனித கட்டங்களின் மீது வச்சிருக்கிறேனா, அல்லது ஆழமாய் நான் நம்புகிற, விசுவசிக்கிற, அழைத்த உண்மையுள்ள உயிருள்ள தேவன் மீது நான் வைத்திருக்கிறேனா அப்படிங்கிற சிந்தனை தான் நம்மளுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம திருப்பலிக்கு வருகிற போது எப்படிப்பட்ட ஒரு தயாரிப்போடு வருகிறோம்? திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் பங்கெடுக்கிற போது எப்படிப்பட்ட ஒரு கொண்டாட்டத்தோடு வருகிறோம்? சிலுவை பாதைகள் இந்த தவக்காலத்தில் ஏழு முறை நடக்குது. இந்த ஏழு முறை நடக்கிற சிலுவை பாதைகள் எத்தகைய தயாரிப்போடு வருகிறோம்? என் நம்பிக்கை அவர் மேலே வச்சு இந்த சிலுவை பாதை என்னை தொடணும், இந்த சிலுவை பாதை என்னை பாதிக்கணும், என் நம்பிக்கையை ஆழப்படுத்தணும், என் நம்பிக்கையை வேரோட்டமாக மாற்றணும்னு நினைத்து வருகிறேனா, இல்லை கடமைக்கு இந்த சிலுவை பாதை போய் பங்கெடுத்துட்டு வருவோம். பலரை பார்த்திருக்கிறேன், சிலுவை பாதை முடிஞ்சோடனே வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. அதுக்கு பின்னால நடைபெறுகிற திருப்பலி ஆசீர்வாதத்தினோட உச்சம் அப்படிங்கிறத அவர்கள் உணர்ந்து கொள்கிறதில்லை, புரிந்து கொள்கிறதில்லை. அப்ப நம்பிக்கை ஆண்டவர் மேல வைக்கிறேன்னா எப்படி நம்ம காட்ட முடியும்? திருப்பலிகளில் ஆர்வத்தோடு பங்கெடுக்கிற போது, இறை வார்த்தைகளை ஆர்வமாய் வாசிக்கிற போது, நம்பிக்கை நிறைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கிற போது, நற்கருணை பிரசன்னத்தில் அவருடைய பாதத்தில் காத்திருக்கிற போது, இப்படிதான் நம்ம நம்பிக்கையை காட்ட முடியும், இப்படித்தான் நம்ம நம்பிக்கையை வெளிப்படுத்த முடியும். அதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்துல இந்த தவக்காலத்துல ஒரு புதிய சிந்தனையோடு, ஆண்டவரே உம்மை தேடுவேன், நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறேன்னு சொல்லி வேண்டுவோம். நேசிக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, மனிதர் மீதும் மனித வழுக்களின் மீதும் பல சமயங்கள் நாங்கள் சார்ந்திருக்கிறோம். இவர்களை தெரிந்தவர்கள் என்று சொல்லி பெருமைப்பட்டிருக்கிறோம். பதவியில் உள்ளவர்கள், பெருமைப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களை சந்தித்து எங்களையும் நாங்கள் அவர்களோடு ஒன்றுபடுத்தி இருக்கிறோம். இதோ சபிக்கப்படுவார்கள் என்பதை கேட்டு இன்றைக்கு அதிர்ச்சி அடைகிறோம். நம்பிக்கையோடு இனி வருகிற நாட்களில் எல்லா சூழ்நிலையிலும் கனிதருகிற இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறவர்களாய் எங்களை மாற்றி வழிநடத்தும், பண்படுத்தும், பக்குவப்படுத்தும், உமக்கு பிரியமாய் பிரயோஜனமாய் தொடர்ந்து வாழ எங்களை வழிநடத்தும்.
செபம் கேட்டு ஆசிர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.